மோசமான பாட்டியினுடைய உடல்நிலை, வீட்டுக்கு வந்த காவேரிக்கு ஏற்பட்ட சோகம். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான மகாநதி சீரியலில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மகாநதி சீரியலில் பார்த்தீங்கன்னா கடைசியாக கங்காவினுடைய வளைகாப்பு கொஞ்சம் பிரச்சனைகளோடு நடந்து முடிஞ்சுது. அதாவது குமரன் தன்னால் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஆர்டர் எடுத்து நைட்டு பகல்னு பார்க்காம வேலை பார்த்து கங்கா கேட்டது போலவே கங்காவுக்கு தங்கத்தில் ஒட்டியானம் வாங்கி கொடுத்தாரு. இது தெரியாமல் கங்கா குமரனை என்னென்னமோ பேசிட்டாங்க. இப்போது குமரன் பார்த்தீங்கன்னா மலேசியா கிளம்பிட்டாரு. அடுத்ததா சாரதா காவேரிக்கு ஸ்கேனில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அங்கே பிரதட்சணம் பண்ணுறதா வேண்டிக்கிட்டதா சொல்லிட்டு அதையுமே செஞ்சு முடிக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியலில் இன்னொரு ப்ரோமோ ஒன்று வெளியாகி இருக்குது. அதில் பாட்டினுடைய உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால பாட்டியை பார்க்குறதுக்காண்டி விஜயும் காவேரியும் வீட்டுக்கு வராங்க. அப்போது விஜயை பார்த்த பாட்டி யார் அப்படிங்கிற மாதிரி கேட்க குடும்பத்தினர் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா விஜயை அடையாளம் கண்டவங்க காவேரியை யார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. காவேரி அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்ல, நீதானே விஜயை தனியாக கூட்டிகிட்டு போனது அப்படிங்கிற மாதிரி காவேரி கிட்ட கோவப்படுறாங்க. ஸோ இதனால் காவேரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அப்செட் ஆகி நிற்கிறாங்க. ஸோ எனிவே பாட்டி பார்த்தீங்கன்னா ட்ராமா பண்ணுறாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே தெரியும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.